எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vs tamil samayal. இன்றைக்கி vs Tamil சமையலில் குழியப்பம் ஒரு sweet recipe, நெவேத்தியத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் ரவை, நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ லாஸ்ட் வர அதே கப்பையை யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ரவை போட்டுட்டு நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்தளவு வறுப்பட்டால் போதும். நான் இதை கிண்ணத்தில் மாற்றி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் கோதுமை மாவு. இதை ரொம்ப வறுக்க வேண்டாம், சும்மா அந்த சூடு மட்டும் காட்டிட்டு பவுலுக்கு மாற்றிடுங்க. அடுத்து கொஞ்சமாக நெய் சேர்த்து 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா வறுத்துட்டிங்கன்னா இதை வச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். போதும் இந்தளவு வறுப்பட்டா. அதையும் நான் மாவில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பண்ணால் லேசாக வறுத்துக்கோங்க, கொஞ்சம் அதிகமாக பண்ணால் நல்லா ப்ரௌனிஷாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் முந்திரியே எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் நெய்யில் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு நம்ம அதில் சேர்த்துடலாம். நெய் வந்து சுடும்போதும் நம்ம நிறைய விடணுன்றதுனால நான் இப்போ வறுக்கும்போது கொஞ்சமாக சேர்த்து நான் வறுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நிறைய நெய் சேர்த்தே வறுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் வந்து நம்ம 3 டம்ளர் சேர்க்கணும். நம்ம மாவு 3 சேர்ந்து 3 டம்ளர் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ வெல்லமும் 3 டம்ளர் போடுங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் இனிப்பு கம்மியாக வேணும்னு நான் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் 3 டம்ளர் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தண்ணி வந்து 3.5லேருந்து 4 டம்ளர் தண்ணி தேவைப்படும். மாவு வந்து ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியோட அளவு மட்டும் மாறுது. ஸோ 3.5லேருந்து 4 கப் தண்ணி சேர்த்திங்கன்னா இதுக்கு கரெக்டாக இருக்கும். மீதி தண்ணி இருந்தாலும் சைடில் வச்சுக்கோங்க. நம்ம ஊற்ற ஊற்ற நமக்கு தண்ணி தேவைப்படும். அப்போ வந்து நம்ம கலந்து கரைச்சிக்கலாம். இப்போது நமக்கு ரவை அதில் வந்து மாவில் இருக்கிறதுனால நம்ம தண்ணி சேர்த்த உடனே அது கட்டி கட்டி தட்டும். அதனால் கை விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வெள்ளைப்பாகு சூடாக இருக்கும்போதே கலந்து கலக்கிக்கோங்க. சைடில் இங்கே நான் பனியார கல்லில் நெய் சேர்த்து சிம்மில் வைக்கிறேன். நெய் கொஞ்சம் உருகட்டும். இப்போது இந்த மாவை வந்து இந்த பதத்துக்கு கலந்து எடுத்துட்டு இதை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சா நல்லாயிருக்கும். இது ஊறட்டும், அதுக்குள்ளே அங்கே கல்லும் காஞ்சிரும். இது இருக்கட்டும். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு, மாவு ஊறிடுச்சு. நம்ம அப்பம் சுட்டு எடுத்துடலாம். நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியும், ஆனால் 2 தடவைக்கு இந்த நெய்யே கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் நிறைய சேர்த்துருக்கேன், டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு. இப்போது மூடி போட்டு வேக வச்சேன், நல்லா வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எப்போவும் சர்க்கரை பொங்கல், பாயாசம் இதே மாதிரி சாமிக்கு செஞ்சு படைக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ குழியப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். vs Tamil சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.